Nilgiri பாராளுமன்ற தொகுதி வாக்குச்சாவடிகளில் பணிபுரியும் அலுவலர்களுக்கான முதல் சுற்று குலுக்கல் மாவட்ட தேர்தல் அதிகாரியும் மாவட்ட ஆட்சியருமான அருணா அவர்கள் தலைமையில் இன்று நடைபெற்றது. இதில் நீலகிரி நாடாளுமன்ற தொகுதிக்குட்பட்ட உதகை, குன்னூர், கூடலூர் ஆகிய தொகுதிகளுக்கு வாக்குச்சாவடிகளில் பணிபுரியும் அலுவலர்களுக்கான தேர்வு கணினி மூலம் குலுக்கல் முறையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் கூடுதல் மாவட்ட ஆட்சியர் கௌசிக், வருவாய் அலுவலர்கள் உள்ளிட்ட அரசுத்துறை அதிகாரிகள் பலர் கலந்து கொண்டனர். வாக்களிப்பது நமது பொறுப்பும் உரிமையும் ஆகும். சமூக நலன் கருதி உங்கள் ragamtv.
என்ன வேணும், டூக்கு என்ன வேணும் நம்ம சொல்ல போகிறோம், சரிங்களா? So all your training centers வந்து will be polling stations. Number of polling personnel present in the database is 3528. So above it. PO first பண்ணி இதை நீங்கள் என்டர் பண்ணும்போது you have entered based on your இது என்ன பண்ணுறோம்? எஸ்எஸ்டி டீம்லாம் என்ன பண்ணிட்டு இருக்கோம்? ஏன் ஏஆர்ஓஸும்?
Vivo V30 series. Be the pro.
Bajaj Finance வசதி உண்டு. A shop where your shopping never ends.